2026 நாம் தமிழருக்கு எப்படிங்க இருக்கு?
பொதுவாகவே நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து செவ்வாய் பலமான ஆள் வந்து Seeman.
ம். ம்.
அவர் வந்து அரசியல்வாதி என்பதை விட அவர் ஒரு போராளி.
ம்.
அவரை நீங்கள் அரசியல்வாதி தளத்தில் பார்க்க முடியாது, அவர் ஒரு போராளி தளத்தில் தான் பார்க்க முடியும்.
ம்.
அந்த போராளி வந்து ஆட்சி பீடத்தை விட அவங்களுடைய அந்த கொள்கையில தான் ஸ்டெடியாக இருப்பாங்க.
ம்.
இப்போ அவருக்கு அஷ்டமத்து சனியானது தொடங்க போகுது. இந்த அஷ்டமத்து சனியானது தொடங்க போகும்போது அவருக்கு கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும்.
ம்.
அதுக்கு அடுத்து 2029 காலகட்டத்தில் தான் அவருக்கு 9ஆம் இடத்து சனி வருவார் கோச்சாரத்தில்.
ம்.
அப்போ வலுவாக இருக்கும். இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழருக்கு கொஞ்சம் பின்னடைவுன்னு தான் சொல்ல முடியும்.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மாற்று அரசியல் அப்படிங்கிறத வந்து மக்கள் எடுத்து, அதாவது எப்படின்னா இப்போ வந்து திராவிட கழகங்கள், அதே மாதிரி சினிமா மாயை, அதே மாதிரி வந்து பொழுதுபோக்கு கலாச்சாரம், இது எல்லாமே இருக்குது.
ஆமா. ம். தமிழ் தேசியமே. ம். ம்.
இந்த கலாச்சாரத்தெல்லாம் உடச்சி இந்த கலாச்சாரத்தில் கிட்டத்தட்ட தமிழன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 ஆண்டுகள் ஊறி போயிட்டான்.
ஆமா.
இந்த 70 ஆண்டுகள் ஊறி போன அந்த கலாச்சாரத்துலேருந்து அவங்கள உடச்சி கொண்டு வரணும். அந்த வேலையை அவர் பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
அதுக்கு வந்து இன்னும் அவருக்கு கால அவகாசம் தேவை. அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு அஸ்தமத்து சனி உள்ளே வருது.
ம்.
அப்படிங்கிறதால இந்த வாட்டி அவருக்கு பின்னடைவு தான் இருக்கும்.
ம்.
ஓட்டு சதவீதம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் விமர்சிக்கப்படுவார். இன்னும் வந்து இது கட்சியே முடிஞ்சு போச்சுன்னு கூட பேசலாம். ஆனால் அது முடியவும் முடியாது, அது வந்து மாறவும் மாறாது.
பேசலாம்.
அவர் மீண்டும் வருவார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனில் இன்னொரு பின்னடைவு வேற இருக்குது. அவர் வந்து இப்போ விவசாயிகள், அது வந்து விவசாயம் மேலே உள்ள ஆசை, விவசாயம் வந்து ஒரு மனிதனுக்கு, ஒரு மனித வாழ்வியலுக்கு தேவையான ஒரு அடிப்படை விவசாயம் தான், உணவு தான்.
ம். ம்.
அந்த விவசாய சின்னத்தை கேட்டு கேட்டு வாங்குறாரு. ஆனால் போன எலெக்ஷனில் மைக், அவர் மைக்கை பிடிச்சி வளர்ந்தவர்.
ஆமா.
அவர் அந்த மைக்குங்கிறது வாயின்னு அர்த்தம்.
ம்.
செவ்வாய்க்கு பலமானது மைக்கு, செவ்வாய் பலமானது மைக்.
ம்.
அந்த மைக் சின்னம் வந்ததால் 8% ஓட்டுக்கு வந்தார்.
ஓட்டு. ஆமா.
இப்போ மைக் சின்னம் போயிடுச்சு, திருப்பி விவசாயி தான் வந்திருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி அஷ்டமத்து சனி வந்திருக்கு.
ம்.
இது ரெண்டுமே அவருக்கு பின்னடைவை கொடுத்து இந்த எலெக்ஷனில் வந்து ஓட்டு சதவீதத்தை குறைக்க தான் வழியே ஒழிய அதிகப்படுத்த வழி இல்லை. ஆனால் இது எல்லாமே அடுத்து 2029க்கு பிறகு சரியாயிடும். அவரு
அப்ப என்னோட கேள்வி என்னன்னா, திரும்பவும் அவங்க மைக் சின்னம் வாங்கினா ஒருவேளை வாக்குகள் அதிகம்.
கண்டிப்பாக வருது.
ம்.
மைக் சின்னம் வாங்கினா வாக்கு அதிகமாகும் அவருக்கு.
ம்.
மைக் விவசாயி சின்னத்தை விட மைக் சின்னம் வந்து NTK-வுக்கு ரொம்ப பலமாக இருக்கும்.
ம்.
ஆனால் அது அவர் கேட்க மாட்டார். ஏன்னா அவர் வந்து அதான் சொல்கிறேன்ல, Not for compromise mind.
ம். ஆமா. ம்.
அந்த ஏன்னா செவ்வாய் பலமாக இருக்கிறதால காம்ப்ரமைஸ் மைண்டு. அவர் வந்து அரசியல்வாதி இல்லை. அரசியல் அப்படின்னா என்னென்னா, அர்த்த சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, அரசியல் அப்படின்னா சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சந்தர்ப்பவாதியாக செயல்பட்டு ஆட்சி பீடத்துக்குள்ளார போய் அரசாட்சி செய்து மக்களை ஆள்வது.
ஆள்வது.
மக்களை ஆள்றதுல சந்தர்ப்பவாதம் அதுதான். அதனால தான் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்னு சொல்றது.
ஆமா.